ஸோ நீங்கள் அந்த அதுக்கு அதுக்கு ஆப்போசிட்டாக ஒன்று காமிக்கும் போது எனக்கு அந்த அதுதான் அந்த அந்த முரண் அந்த முரண் வந்து கொஞ்சம் ஸ்டபர்னஸ்னு கூப்பிடுறேன்னு நினைக்கிறேன்.
ஓகே, இப்படி சொல்லலாம் நான்.
ஆ
இப்போ கற்றது தமிழில் இருக்கக்கூடிய பிரபாகர் விக்டிம். அவன் அவனுக்கு எந்த கொள்கையும் இல்லை ஆக்சுவலாக.
ஆ ம் ம்
லைக் நீங்கள் யோசிச்சு பாருங்கன்னா, அவன் அவன் எங்கேயுமே ஐடியாலஜி பேசல. அவன் லைஃப்ல நடந்த situation has push him to that corner.
Ah
Is exceptional. So ஒரு விதி விலக்கை பற்றிய கதை தான் Kattradhu Thamizh.
கரெக்ட் ஓகே
அது ஒரு டே டு டே நெக்ஸ்ட் வீக்கில் இருக்கக்கூடிய ஒருத்தரை பற்றியான கதை இல்லை இது. அண்ட் Peranbu ஒரு பிடிவாதமாலாம் இல்லை, அவர் ரொம்ப செல்ஃபிஷான ஒரு ஃபாதர். ரொம்ப வருஷமாக எஸ்கேப் ஃப்ரம் அந்த குழந்தைய பார்த்துக்கிறத விட்டுட்டு தப்பிச்சு போய் இருந்த ஒரு கோழை தான் அவர்.
ஆமாம்
அண்ட் ஒரு நாள் அவர் மனைவி போனதுக்கப்புறம் அவர் தெரியல, அவருக்கு என்ன பண்ணணுன்னே தெரியல. And is ashamed of it. So அவருக்கு அதனால சிட்டிக்குள்ளே போகிறதுக்கே பிடிக்கல. Is very ரொம்ப என்ன சொல்ற, அவர் கடைசியில் புத்துயிர் பெறாரு. அவர் ரொம்ப கொள்கையிலும் பிடிவாதம் உள்ள, அவர் குறைகளும் என்ன சொல்றது தெளிவான பார்வையும் இல்லாத ஒருத்தர் அவர். இது எப்படி அணுகுன்னே தெரியாத ஒருத்தர் அவர். பை காட்ஸ் கிரேஸ் அவரை வந்து அந்த நடந்த சம்பவங்கள் கொண்டு போய் அவர்கிட்ட வந்து மீரா கிட்ட வந்து அவரை சேர்த்து விட்டுருச்சு.
ம்
அவர் ரொம்ப அவருக்கு வந்து எப்படி வாழ்க்கையை அணுகணும், எப்படி குழந்தைய புரிஞ்சுக்கணும் எதுவுமே தெரியாது.
ரைட்.
கொள்கையே இல்லாத ஒருத்தர் வந்து தப்பி எஸ்கேப் ஆகி தப்பிச்சு பெயின் இருந்தால் அவர் தப்பிச்சு ஓடிடலாம், பிரச்சனையை எதிர்கொள்ள தெரியாத எதிர்கொள்ள திராணியற்ற ஒரு கதாநாயகனா மம்முக்கா நடிச்சிருக்காரு.
பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற அனைத்து மாணவர்கள் கையிலும் இருக்க வேண்டிய ஒரே கைட் சுரா கைடு. இப்பொழுது விற்பனையில் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும்.